போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்குது. சில தருதலைகள் நடு ரோட்டில் கேக் வெட்டுறது, கேக் கடைகள்னா ஆளை வெட்டுறது, வட இந்தியர்கள்னா நாலாந்தர குடிமக்களாக நடத்தணுன்ற ஒரு மனப்பான்மையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அவர்களும் நம் சகோதரர்கள் தான். நேர்மையாக பொழைச்சி ஏதோ இங்கேருந்து அனுப்பும். அவங்க அம்மா அப்பா சகோதரர்கள் எல்லாரும் உட்காந்து தானே செய்வாங்க. இவங்க போய் அவன் கழுத்தில் கத்தி வச்சு ரீல்ஸ் எடுக்கிறான். கேட்டால்
ஆனா எப்படி சார் இவ்வளோ ஒரு சின்ன பசங்க மத்தியில ஒரு கத்தி எடுக்கணுன்ற ஒரு தைரியம் எங்கேருந்து சார் வருது?
பயம் இல்லை. போலீஸை வெட்டுவான். அந்த இடத்துல ரயில்வே போலீஸ் இல்லை, பாவம். அவர் தத்து அவருக்கு ரெண்டு வெட்டு விழுந்துருக்கும்.
சுப்பிரமணியம் அவர்கள் தமிழகத்துல போதையே இல்லை, போதை கலாச்சாரத்தை ஒழிச்சிருக்கோன்றது.
அந்த துறை அமைச்சர் அவர் போதையில்லா தமிழகன்றாரு.
லீகல் போதைகளான ஒரு சில விஷயத்த வந்து ட்ரக்ஸு.
போதையை லீகலாக விற்கிறதுக்கு பேர் டாஸ்மார்க். இல்லீகலாக விற்றா அது வந்து இந்த கஞ்சா மெத்தப்பட்டேன் அது இல்லாமல் பண்ணிட்டார். இவர் சொல்கிறார் 0% ஆகிட்டுன்றார். அப்படிதானே? கஞ்சா இந்த போதையுடைய இது இருக்குல்ல, சுற்றுச்சூழல் இந்த பயம் போயிடும், வெறித்தனம் இருக்கும். சும்மா ஒரு ரத்தம் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் கொடூரமாக துள்ள துடிக்க வெட்டுற அளவுக்கு ஒரு 17 வயது சிறுவர்களுக்கு வருதுன்னா பார்த்துங்க போதையுடைய இது எந்த அளவுக்கு போகுது. போதையே இல்லாத தமிழகம் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு தான் குடிக்க காசு கொடுக்கலன்னு பொண்டாட்டி ஒருத்தன் திருவாரூரில் அடிச்சு கொண்டு அந்த பசங்க 4 பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டி கொல்றான். இன்றைக்கி அந்த பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். டெய்லி ஒரு குடும்ப வன்முறை நடக்குது. அடிப்படை காரணம் என்ன? மது, போதை. ஒவ்வொரு கவர்மெண்ட்லேயும் ஏதோ நடக்கும். அது தடுக்கிற வேலையை பண்ணணுன்றது தான் ரொம்ப முக்கியம். கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், 9ஆம் வகுப்பு மாணவிகள் மது அருந்துது. போதை அடித்தா தப்பு இல்லைன்ற மனப்பான்மை வருதுல்ல இளம் பருவத்துக்கு, ரொம்ப டேஞ்சருங்க.
ஆனா இதுக்கு திமுகவினரே வந்து இதுக்கு துணை போறாங்கன்றதை எப்படி சார் ஏற்றுக்க முடியும்? ஆரோ ரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 4 இளைஞர்கள் சேர்ந்து ஒரு வடமாநில இளைஞரை வந்து அடித்து துன்புறுத்துற மாதிரியான காட்சிகள்லாம் வந்துருந்தது. என்ன நடக்குது சார்?
வெட்டுறாங்க, அரிவாளை வச்சு வெட்டுறாங்க.
ம்.
எல்லாருமே இப்படி தான் சொல்கிறீங்க, அடித்து துன்புறுத்துறாங்க. அதாவது போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்குதுன்னு ஒன்று, போலீஸ் மேலே சட்டத்தின் மேலே பயமே இல்லாத ஒரு இளம் பருவம் உருவாகிட்டு இருக்குதுன்றது ஒன்று. ரீல்ஸ் கலாச்சாரம், ரீல்ஸ் கலாச்சாரம்ன்றது இன்றைக்கி பெருகி வருது. அதை நல்லா காமெடிக்கு பண்ணுறவங்க இருக்கிறாங்க, மோட்டிவேஷன் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, நல்லா விஷயங்களை சொல்கிறதுக்கு பண்ணுறவங்களாம் இருக்காங்க. சில தருதலைகள் இந்த மாதிரி பைக் ரேஸ் ஓட்டுறது, வீலிங் பண்ணுறது, நடு ரோட்டில் கேக் வெட்டுறது, கேக் கடைகள்னால் ஆளை வெட்டுறது, இந்த மாதிரி பண்ணுற வேலை தான் இப்போ அதிகமாக இருக்குது. இதில் இன்னொரு ஒரு விஷயம் நான் பார்க்குறது, வட இந்தியர்கள்னால் நம்ம வந்து அவங்கள நாலாந்தர குடிமக்களாக நடத்தணுன்ற ஒரு மனப்பான்மையை உருவாக்கி வச்சுருக்காங்க. அவர்களும் நம் சகோதரர்கள் தான். அவர்கள் இங்கே வந்து வேலை செய்கிறாங்கன்னா இங்கே அதற்கான தேவை இருக்கிறனால தான் நான் வராங்க. நீ குடிச்சிட்டு மல்லாந்து கிடக்குற, 17 வயசுலேயே போதை அடிச்சுட்டு அடுத்தவனை வெட்டின்னு இருக்க, அப்போ வேலைக்கு என்ன பண்ணுவான் அவன்? வேலை செய்கிறதுக்கு வர்றவங்கள வேலைக்கு எடுத்துக்குவாங்க. அவன் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் உழைப்பான், கொடுத்த இடத்துல உட்காந்துக்குவான். எங்கேயாவது ஒரு வட இந்தியர் ஹோட்டலில் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
எங்கேயா பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி தொழிலாளிகள் ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு பார்த்துருக்கீங்க?
ம். ரொம்பவே குறைவா தான் இருக்கும்.
சாப்பிட்டதுக்கு இருக்க பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
ஏன்னா அவனுக்கு இது துபாய் மாதிரி. இங்கே வந்து வேலை செய்கிறான், ஒரு 18,000 ரூபா சம்பளம் கிடைக்குதுன்னா இந்த கூறு விற்கிற காய்கறி அதெல்லாம் வாங்கி அவனுக்கு கொடுக்குற இடத்துல சாப்பாடாக்கி அதையே கட்டிக்கிட்டு அதே 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு மிச்ச காசை இது பண்ணி ஊருக்கு அனுப்புகிற ஒரு வறிய நிலையில் இருக்கிறான். அப்படி வந்த ஒரு இளைஞன் நேர்மையாக பொழைச்சி ஏதோ இங்கேருந்து அனுப்பணும்னு அவங்க அம்மா அப்பா சகோதரர்கள் எல்லோரும் இருக்க தானே செய்வாங்க. இவனுங்க போய் அவன் கழுத்தில் கத்தி வச்சு ரீல்ஸ் எடுக்கிறான் ஒரு பாட்டு போட்டுன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாடல்கள் ஒரு காலத்தில் கருத்தாழமிக்க பாடல்கள் இந்த மாதிரிலாம் வந்த காலத்தை தாண்டி எங்கள் பிள்ளைங்க எல்லாம் இது நம்ம பாட்டு வருது இந்த மாதிரி கேட்டால் நாங்கள் மண்ணின் மைந்தர்கள், நாங்கள் இந்த இதை பிரதிபலிக்கிறோன்றாங்க. அதெல்லாம் பிரதிபலிங்க. ஆனால் லாஸ்ட்டில் இது எங்கே போய் முடியுது? இந்த மாதிரி பாட்டுகளை வச்சுக்கிட்டு அதுக்கேற்றாற் போல் கத்தியை வச்சுக்கிட்டு நம்ம கத்தியை வச்சு வெட்டுவான் வீரண்டா.
சார், ஆனா எப்படி சார் இவ்ளோ ஒரு சின்ன பசங்க மத்தியில ஒரு கத்தி எடுக்கணுன்ற ஒரு தைரியம் எங்கேருந்து சார் வருது?
சட்டம் ஒழுங்கு நான் சொன்னேன்ல, பயம் இல்லை. போலீஸை வெட்டுவான். அந்த இடத்துல ரயில்வே போலீஸ் இல்லை, பாவம் அவர் தத்து அவருக்கு 2 வெட்டு விழுந்திருக்கும். அப்போது கஞ்சா இந்த போதையுடைய இது இருக்குல்ல, நீங்கள் அடித்தோன்னா உங்களுக்கு இந்த சுற்றுச்சூழல் இந்த பயம் போயிடும். அவனுக்கு இந்த வாழ்க்கையை பற்றி ஒரு இதுவே இருக்காது, வெறித்தனம் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அவனுக்கு வந்து இந்த கழுத்தில் கத்தியை வச்சு வீடியோ எடுக்கிறான். டேய் என் கழுத்தில் கத்தி வச்சு வீடியோ எடுக்கிறேன்னா அவன் கேட்டான், இருறா நாங்கள் வெட்டுற மாதிரி எடுக்கிறோன்னு. அதுக்கு வீடியோ ரீலுக்கே அவர் உள்ளே போயிடுவார். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், தள்ளி விட்றான், ஏன் இது பண்ணுறேன்னு. உடனே வான்னு தனியாக கூட்டு போய் வெட்டுறானுங்க. இந்த வெட்டும் பொழுது இப்போ நமக்கே சும்மா ஒரு ரத்தம் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும். ரத்தத்தை பார்த்து மயக்கம் போட்டு விட்றவங்களாம் இருக்கிறான். ஆனால் கொடூரமாக துள்ள துடிக்க வெட்டுற அளவுக்கு ஒரு 17 வயது சிறுவர்களுக்கு வருதுன்னா பார்த்துங்க போதையுடைய இது எந்த அளவுக்கு போகுதுன்னு. சமீபத்தில் அன்புமணி ராமதாஸ் ஒரு இதை சொல்லியிருந்தார். ஆரம்பத்தில் ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 8% இருந்த போதை பயன்படுத்தும் இளைய தலைமுறை இன்றைக்கி அப்படியே டபுள் ஆகிட்டு இருக்காங்க, 16%. மற்ற மாநிலங்கள் மற்ற இதில் ஆதாயம் அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு பார்த்திங்கன்னா டாஸ்மார்க் வருமானத்தை நம்பிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆம்புலன்ஸு சாவு ஆம்புலன்ஸ் ஓட்டுறான்ல, அவன் டெய்லி அனுப்பிச்சோன்னு என்ன வேண்டிக்குவான் சாமிக்கிட்ட, சாமி இன்றைக்கி 2 பணமாவது வரணும், வியாபாரம் நல்லா நடக்கணும்னு.
இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும்.
ஒரு டாக்டரு மழை கிழ பெஞ்சுன்னா 10 பேஷண்ட் வரணும்னு வேண்டிக்குவார், எல்லாம் நல்லா இருக்கணும்னு வேணும்னா அவர் பிழைக்க முடியுமா? அந்த மாதிரி டாஸ்மாக்கு திறந்து வச்சுருக்கீங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்க மதுவிலக்கு அமலாக்கத்துறை, அந்த மதுவிலக்கு துறை உடைய அமைச்சர் எல்லாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கலெக்டர் முதல்ல கொண்டு வச்சுக்கிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. தீபாவளிக்கு போன தீபாவளிக்கு 700 கோடி விற்றது, இந்த தீபாவளிக்கும் அதே 700 கோடி விற்கிது, என்னடா அப்படின்னு இருக்கீங்கன்னு. அதுக்காக எல்லோரும் வாயில கொண்டு போய் சரக்கா ஊற்ற முடியும்? அப்போ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று, இந்த 50,000 கோடி ரூபா வருமானம் வந்துக்கிட்டே இருக்கணும்னா என்ன பண்ணணும்? குடிக்கிறவனு குடித்தா வேலைக்கு ஆகுமா? அப்போ புது இளம் தலைமுறை அடுத்த தலைமுறை குடிக்க ஆரம்பிக்கணும்.
அப்போ இவர்களுக்கு என்ன அக்கறை இருக்கும் இளம் தலைமுறை மீது? இன்னொன்று, இன்றைக்கி ஒரு பெரிய காமெடி பண்ணிக்கிறாப்புல
மா. சுப்பிரமணியம் அவர்கள் தமிழகத்துல போதையே இல்லை, போதை கலாச்சாரத்தை ஒழிச்சிருக்கோம் திமுக அரசு வந்து
அவர் எந்த துறை அமைச்சர்? அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் தானே.
சுகாதாரத்தை.
சுகாதாரத்தை பற்றி பேசுங்க. போதையே இல்லாத தமிழகன்றார் அவர். வாட்டில் இந்த கவர்மெண்ட்டில் நான் பார்த்தது என்னென்னா, ஏதாவது ஒரு ஆட்சி தள்ளு, மக்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே இல்லாத மாநிலம், போதையே இல்லாத தமிழகம் அப்படின்னு சொன்ன அன்றைக்கி தான் குடிக்க காசு கொடுக்கலன்னு பொண்டாட்டி ஒருத்தன் திருவாரூரில் அடிச்சு கொண்டுக்கிறான். அந்த பசங்க 4 பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டி கொல்றான், வெட்டுறான். இன்றைக்கி அந்த பையன் உயிர் போராடிட்டு இருக்கிறான். டெய்லி ஒரு குடும்ப வன்முறை நடக்குது. ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒன்று கணவன் பொண்டாட்டி கொல்றான், கட்டையால் அடித்து மனைவி கொலை. நான் அப்படி நின்று பார்ப்பேன், ஸ்க்ராலு போதையாக தான் இருக்கும் அப்படின்னா அதே மாதிரி மது அருந்த பணம் தராததால். இதே மாதிரி அம்மாவை கொல்றான், அம்மாவே கொல்றான், பையனை கொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ தொல்லை, தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டில் இருக்கிற பொருள்லாம் வேறு வழி இல்லாமல் இவன் செத்தாதான் சரின்னு கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. இப்போ ஆவடியில் நடந்தது. இந்த மாதிரி நடக்காத கொடுமையே கிடையாது. அடிப்படை காரணம் என்ன? மது போதை கலாச்சாரம்.
சார் அதே மாதிரி அவர் சொல்றது என்னன்னா, மது போதையை சொல்லலை இல்லையா, அவர் வந்து கஞ்சா மற்றும் மற்ற இது போதைகள்லாம் இல்லை அந்த போதைகள்லாம் திமுக அரசுல வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றாரு இல்லையா, அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
ஓ, மது போதை தராதா? மது போதை தராது. போதை இல்லா தமிழகன்றாருங்க.
ஆமா சார், அதுதான் சார்.
போதை இல்லா தமிழகங்க.
குறிப்பா வந்து இந்த இல்லீகல் போதைகளான ஒரு சில விஷயத்த வந்து ட்ரக்ஸு
போதையை லீகலாக விற்கிறதுக்கு பேர் டாஸ்மார்க். இல்லீகலாக விற்றா அது வந்து இந்த கஞ்சா மேத்தப்பட்டேன்னு அது இல்லாமல் பண்ணிட்டார் இவர் சொல்கிறாரு. அப்போ நாலுலேருந்து எங்கேயுமே வழக்கு எதுவுமே வராது. கஞ்சா பிடிப்பட்டது, கஞ்சா போதையில் இவர்கள் வெட்டினார்கள், அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஏன்னா 0% ஆகிட்டன்றார். அப்படி தானே? அவங்க அந்த இதில் துறை அமைச்சர்களை உளறல்கள் வந்து பல உளறல் இருக்குது. அதனால் இது எதுவுமே. நேற்று ஒருத்தர் இந்த ஜெயரஞ்சன் ஒருத்தர் திரிவார் தெரியுமா, போன கவர்மெண்ட்டில் ஆய் இந்த இது பொருளாதாரம், இந்த பொருளாதாரம் அதுன்னு பேசுவார். அவர்கிட்ட இப்போ உங்களை மாதிரி ஒரு அம்மா போய் பேட்டி எடுக்கிறாங்க. சார், இந்த மாதிரி கடன்லாம் உத்தரப்பிரதேசோட இதாகிட்டாங்க, 4 வருஷத்தில் 4.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே 5 வருஷத்தில் வாங்கிட்டாங்கன்றாங்களே, இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட் வாங்கினா? உனக்கு என்னம்மா, உனக்கு என்ன, நீ கட்ட போறியா, உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னா அந்த பொண்ணு பயந்துச்சு. என்னடா இது நேரடியாக கேட்குறாரு, என்னன்னு சொல்ல தெரியாதுல்ல,
பொதுமக்கள்கிட்ட தானே அந்த கடன் வந்து பொதுமக்களை கணக்கு எடுப்பு பண்ணி தானே அந்த கடனே வாங்குறாங்க.
அது கேட்க தெரில அந்த அம்மாவுக்கு. அப்போது சார் சொல்கிறாங்க, உனக்கு என்னம்மா, கவர்மெண்ட் வாங்குறது கவர்மெண்ட் கட்ட போகுதுன்றார். கவர்மெண்ட் வாங்குறது கடன் நாளை அதிகமானால் அதை ஈடு கட்டுறதுக்கு வரி வருவாய் தேடுறதுல எங்கே யார் தலையில் கை வைப்பாங்க?
ஆமாங்க.
விலைவாசி உயரும் நம்ம தலையில் தானே கை வைப்பாங்க. 4 வருடமாக ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு அவ்வளோ பிரச்சனை, 2 பேண்டமிக்கு, கொரோனா, 2 பேரிடர், இதுக்கு நடுவில் வரி வசூல்லேருந்து எதுவுமே கிடையாத டைம்லேயும் கரண்ட் பில்லு எதுவும் ஏற்றலை.
ம்.
ஆனால் இவர்கள் வந்த ஒவ்வொரு வருஷமும் கரண்ட் பில்லு ஏற்றிட்டாங்க. இந்த வருஷம் கூட ஏற்றுனாங்க. வீட்டு கரண்ட் பில் மட்டும் ஏற்றலை, ஏன்னா ஓட்டு விழாதுன்னு தெரியும். கமர்ஷியல் ஏற்றிட்டாங்க. அப்போ இதுக்கெல்லாம் பேர் என்னது? இது ஏன் நடக்குது?
மின்சாரத்துறை, மின்சார வாரியத்தில் இன்றைக்கும் அந்த காலி பணியிடம் நிரப்ப முடியல. ஏன் அவர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க? செவிலியர்கள் கொடுக்க காசு இல்லை. காசெல்லாம் கொண்டு போய் மகளிர் உரிமை தொகையாகவும் அதுவாகவும் கொடுத்துருந்தா கடன் வாங்கிட்டு அந்த கடனை இந்த மாதிரி செலவழிக்கிறது. அப்போ எங்கேயுமே காசு இல்லை. வர்ற வருவாயை முறையாக, அது ஒரு குடும்பம் மாதிரி தாங்க அது. ஒரு குடும்பம் முறையாக ஒரு 1 லட்ச ரூபா சம்பாரிச்சா கூட அதை முறையாக செலவழித்து ஒரு 10,000 ரூபா மிச்சம் பண்ணுதுன்னா ஒரு 10 மாதத்தில் ஒரு சவரன் நகை வாங்குவோம். இன்னொரு குடும்பம் 3 லட்ச ரூபா சம்பாரித்தாலும் பப்பு அது இதுன்னு போய் கண்டபடி திரிஞ்சு 3,50,000 ரூபா மாதம் செலவு பண்ணால் 50,000 ரூபா கடன் வாங்கும். அப்போ மாதம் மாதம் 50,000 ரூபா கடன் வாங்கினா என்ன ஆகும்? அதுக்கு வட்டி.
அதிகரிச்சே இருக்கும்.
ஆனால் பார்க்குறதுக்கு வெளியில் பெத்த பேராக இருக்கும். நாங்கள் யார்? நாங்கள் கார் வச்சுக்கிறோம், அது வச்சுக்கிறோம், வீடு எப்படி இருக்கு பார்த்தியா? நீங்கள் உங்கள் 4.5 வருஷத்தில் இப்போ அப்பா சொத்தில் உட்காந்து சாப்பிட்ற புள்ள மாதிரி கடன் வாங்குற மாதிரி போய்கிட்டு இருக்கிறீங்க. இது வந்து சிக்கல் தானே. அதை வந்து ஒருத்தர் பிரவீன் சக்கரவர்த்தின்ற ஒரு காங்கிரஸ்காரர் போட்டார். உடனே அவரை வந்து இந்த உலகத்திலே இல்லைன்ட்டாங்க. விட்டா ஊபிக்காரன் இருப்பாங்க. அவர் செல்வ பெருந்தகை. இவருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம்? ஏம்பா அவர் வந்து மயிலாடுதுறைக்காரர், அவர் மயிலாடுதுறையில் பிறந்தவர்.
ம்.
எந்த அளவுக்கு போகிறாங்க? காங்கிரஸ்காரர் சொல்லியிருக்காரு, இன்னொரு காங்கிரஸ்காரர் இப்படி சொல்கிறாரு. அப்புறம் இன்னும் பலரும் இறங்கி அவரை அடிக்கிறாங்க. ஆனால் யாருமே அந்த உண்மையாக பொய்யான்றதுக்கு பேச வரல, சப்ஜெக்டுக்குள்ளே வரல. இவர் மோசம், இது இப்படி பண்ணுறாங்க, அப்படி இப்படி தான் பேசுகிறாங்க. அதை மாதிரி கேள்வி கேட்டால் அவரு என்ன சொல்கிறாரு? இது காரணம் அப்படிலாம் சொல்ல வரல. உனக்கு என்ன, நீ கட்ட போறியா? கவர்மெண்ட்டு தானே கட்ட போகுது. இன்றைக்கி வாங்குறான்னா அதோடைய வளர்ச்சி 30 வருஷத்துக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்றாரு. இப்படி தான் இன்றைக்கி பல விஷயங்கள் வந்து மடைமாற்றம் செய்யப்படுது. நேரடியாக எதற்கும் பதில் கிடையாது. முதல்வர் நேற்று கூட பேசுகிறார்ல, அடுத்த ஆட்சி பெண்களுக்கான ஆட்சியாக அமையும். அப்போ இந்த 5 வருஷம் இல்லையா? இந்த இதில் ஆட்சியில் வந்து 95% நாங்கள் வந்து கோரிக்கைகளை நிறைவேற்றி விட்டோம் சொல்கிறார்ல. இதே அன்புமணி ராமதாஸ் தான் 14% மட்டுமே நீங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றிருக்கீங்க, மீதி 86% நீங்கள் தொடவே இல்லை. சோடி போட்டுக்கோமா அப்படின்னு கேட்குறாரு. வாங்க விவாதத்துக்கு வர்றீங்களா, இந்தாங்க புக்கு, இது மட்டும் தான் நிறைவேற்றிருக்கீங்கன்றாரு. 11.5 லட்சம் கோடி ரூபாய் இது அந்நிய முதலீடு கொண்டு வந்திருக்கோம், 36 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம். கிடையவே கிடையாது. 1 லட்சம் கூட நீங்கள் கொண்டு வரல. 70,000 80,000 பேர் தான் வேலை கொடுத்துருக்கீங்க. நாங்கள் புக்கு போட்டிருக்கேன், தைரியம் தான் ஆதாரத்தை மறுத்து பேசுங்கன்னு கேட்குறாங்க. முதலமைச்சருக்கு அதெல்லாம் டைம் இல்லை.
அதே மாதிரி சார், எடப்பாடி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதற்கு பெரிதும் வந்து திமுக அரசால தான் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நடக்குது. ஏன்னா போதை கலாச்சாரத்தை வந்து அதிகம் பரப்புறதே வந்து திமுகவோட நிர்வாகிகளா இருக்காங்க. அதனால வந்து இதை முதல்ல இவங்களை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு தான் நீங்கள் கஞ்சா, அந்த மெத்தப்பட்டைன்லாம் அதிகமாக, இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸுன்னுவாங்கள்ல, அதோடைய பெருக்கம் அதிகமானது இந்த அரசு வந்த பிறகு தான்.
ம்.
ஒவ்வொரு கவர்மெண்ட்லேயும் ஏதாவது நடக்கும், அது தடுக்கிற வேலையை பண்ணணுன்றது தான் ரொம்ப முக்கியம். ஆனால் அது தடுக்கிற வேலைன்றதை விட அதிக அளவில் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், சிறார்கள், இப்போ பள்ளி சிறார்கள், 9ஆம் வகுப்பு மாணவிகள் பாருங்கள், பள்ளி மாணவிகள் மது அருந்துதுங்க. எப்படி அந்த அளவுக்கு ஒரு துணிச்சல் வருது? இதை எப்படி அதுங்க ஏற்றுக்குதுங்கன்னு கேட்குறேன். இந்த மனப்பான்மை எப்படி வருது? நாமளும் 2 குவார்ட்டர் வாங்கி வச்சுட்டு, 3 குவார்ட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை அவ்வளோ வச்சுக்கிறாங்க. 3 குவார்ட்டர் வாங்கி வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு கட்டிங் வச்சுக்கிட்டு அடிக்கலாம், அதுவும் ஸ்கூல் கிளாஸ் ரூம்லேயே அடிக்கலான்ற லெவலுக்கு. அதே வீடியோ எடுத்து வெளியிடலாம். வீடியோ எடுத்து வெளியிட்டதுனால வெளியே வந்துச்சு.
ம்.
டீச்சராக வீடியோ எடுத்தாங்க, இதுங்களுக்குள்ளேயே ஒன்று வீடியோ எடுக்குதுங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு கலாச்சார சீரழிவும், ஒரு போதைக்கான போதை அடித்தா தப்பு இல்லைன்ற மனப்பான்மை வருதுல்ல இளம் பருவத்தின்ட்டு, அது ரொம்ப டேஞ்சருங்க. அது
ஆனா இதுக்கு திமுகவினரே வந்து இதுக்கு துணை போறாங்கன்றது எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
அவர் எப்படி எந்த அடிப்படையில் சொல்கிறாருன்னா, இதை தடுக்க வேண்டிய இடத்துல இவங்க இருக்கிறாங்க. இவர்கள் கையில் தான் கவர்மெண்ட் இருக்குது, இவர்கள் கையில் தான் போலீஸ் இருக்குது, இவர்களுக்கும் சமூக அக்கறை இருக்கணும். நான் சொன்னேன்ல, இப்போ டாஸ்மாக் கடை 12 மணி தொடர்ந்து 10 மணி மூடிடணும். ஒரு 6 மாதம் விட ஒரு 500 கடையை மூடுவேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நியாயம். இதெல்லாம் சொல்லிட்டு வந்து செய்யலைன்னா துணை போகிறது தானே. எக்ஸ்ட்ரா கடைகள் எனக்கு என்னன்னு திறந்துட்டு இருந்தால், அந்த கடைகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்காரங்களாக இருந்தால் அப்போ துணை போகிறதா தானே அர்த்தம். வேற என்ன, அதுதான் சொல்கிறாரு.
சார் அதே மாதிரி தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், அரசு ஊழியர்கள்னு தொடர்ந்து எல்லாரும் போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து அரசு ஒண்ணுமே பதில் கொடுக்குற மாதிரியும் தெரியல. பல்வேறு கட்சிகளும் கூட இதுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி தெரியலையே சார்.
எந்த கட்சி? தவெக சொல்கிறீங்களா?
நான் ஜென்ரலா சொல்றேன் சார், நிறைய கட்சிகள் இருக்கு
ஜென்ரலாக எந்த கட்சி கொடுக்கல சொல்லுங்கள். அண்ணாமலை கண்டிக்கலையா? அன்புமணி ராமதாஸ், ஐயா ராமதாஸ் அவருக்கு பெரிய பிரச்சனையாக அன்புமணி தான், அவரை விட்டுருங்க. அவர் கூட வேறு வேறு விஷயங்கள்லாம் அறிக்கை விட்டுனுக்கிறாரு. விசிகா, காங்கிரஸ், இவங்கள தானே சொல்கிறீங்க? சோத்துக்கு அப்புறம் வழி இல்லாமல் போயிடும், பரவாயில்லையா? இருக்கிற சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் பண்ணலான்னு பார்க்குறீங்களா? என்ன நினச்சின்னு இருக்கிறீங்க? நாங்கள் ஏதோ தாயா புள்ளையா பழகின்னு அடுத்த தடவை ஒரு 6 சீட்டுன்றது ஒரு 10 சீட்டு கீட்டு கேட்டு தலைவர் அப்படியே தாடியை பிடிச்சி ஏதாவது பேசி வாங்கலான்னு பார்த்தா தூய்மை பணியாளருக்கு போராடணும், செவிலியர்களுக்கு குரல் கொடுக்கணுன்றீங்க. இதுதான் எங்கள் வேலையா? நாங்கள் அப்பப்போ பேசுவோம், சனாதானம்னுவோம், ஒடுக்கப்பட்ட மக்கள்னுவோம்.
சார்.
பேசும்போது கேட்டு போயிடுங்க. இவங்களுக்கு ஏன் வந்து குரல் கொடுக்கல, அவங்களுக்கு ஏன் வந்து நிற்கலன்னா கேட்கக்கூடாது. இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் சதி. இவர்கிட்ட போய் கேட்டு பாருங்கள், திருமாட்ட கேளுங்க.
திரும்ப
இன்றைக்கு செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது ஆர்எஸ்எஸ் சதி, அதுவும் ஆர்எஸ்எஸ் சதி, இதுவும் ஆர்எஸ்எஸ் சதின்றார். அவர் கார் டயர் பஞ்சர் ஆனால் கூட அது ஆர்எஸ்எஸ் சதின்றார். அவருக்கு அதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. எது நடந்தால் ஆர்எஸ்எஸ் சதி. அந்த 4 பேர் அந்த வட மாநில இளைஞரை வெட்டினார்கள் என்றால் ஆர்எஸ்எஸ் சதி. ஆர்எஸ்எஸ் செட் பண்ணி ஒருத்தர் வட மாநில இளைஞரை வந்து அந்த ட்ரெயினில் உட்கார வச்சுருந்தது. அதை பார்த்து நம்மளால் கேட்க வெட்டலாம்னு நினச்சவன் இவனை வெட்டிட்டான். அதனால் இது வட மாநில, இது ஆர்எஸ்எஸ் சதி.
சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்மளை தான் கேட்குறான், சொல்லிட்டியா? மைக்கை மடிக்கிட்டு போயிடுறான். அவர் சொன்னார்ல, எஸ்ஐஆரில் இத்தனை லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கு, அவ்வளோ பேரும் பூர்வகுடி மக்கள் அப்படின்னா. சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டேன், வர்றேன் அப்படின்னு வந்துட்டான். என்ன கேட்கணும்? தலைவரே 66 லட்சம் பேரை பூர்வகுடி மக்கள் நீக்கிட்டான்னு சொன்னீங்க, எந்த டேட்டா அடிப்படையில் சொல்கிறீங்க தலைவரே? எந்தெந்த மாவட்டத்தில் எத்தனை லட்சம் பூர்வகுடிகள் நீக்கப்பட்டார்கள் தலைவரே? அவங்கள மறுபடியும் உள்ளே கொண்டு வரதுக்கு பூர்வகுடிகளுடைய ஒரே உரிமையாளர் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க அப்படி கேட்கணுமா வேணாவா? கேட்பீங்களா மாட்டீங்களா?
கேட்கணும்.
ஆ, நீங்கள் எந்த ரகம்? மைக் உயரம் மடக்கிட்டு வர்ற ரகமா, கேள்வி கேட்குற ரகமா?
கேள்வி.
கேட்டிருப்பீங்களா? யாராவது கேட்டாங்களா? இந்த தைரியத்தில் தான் பேசுகிறது.
ஆமா சார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிக்கிறோம்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் இன்ன வரைக்கும் தூய்மை பணியாளர்களுக்காக குரல் கொடுக்காதது அரசின் மீது உள்ள பயமா அல்லது வந்து கூட்டணிக்காக பண்ற ஒரு விஷயமா சார்?
6 சீட்டுகள் மேலே உள்ள பயம். அதுலேயும் சொல்லிட்டாரு. இப்போ யாரோ சொல்லிட்டுக்கிறாங்க, தலைவரை திரும்ப வந்து ரொம்ப திமிராகிறாப்புல, 10 சீட்டாக கேட்கலன்னு சொல்லுங்கிறாப்புல அப்படின்னு. என்ன திரும்ப 10 சீட்டு கேட்டிங்களான்னா? தலைவரை நான் என்னைக்கு அந்த மாதிரிலாம் துரோகம் நினைப்பேனா? இப்போ பாருங்க, நான் அறிக்கை விட்றேன். 6 சீட்டு கொடுத்தாலும் 10 சீட்டு கொடுத்தாலும் நாம் அதை வைத்து முதலமைச்சராக ஆக போகிறோம். அதை வைத்து நான் என்ன செய்ய போகிறேன்? நாளைக்கே முதலமைச்சராக போகிறேன்னா? தலைவரே கரெக்டாக சொன்னா ஆ அவ்வளோதான். அப்படியே நாளைக்கு நீங்கள் 6 சீட்டு கொடுங்க, எவனா கேள்வி கேட்பானா? அதை வச்சுட்டு முதலமைச்சர் ஆக போகிறேன்னு நான் திருப்பி கேட்டுருவேன் தலைவரை, கவலையப்படாதீங்க, அவ்வளோதான். அதனால் இவர்கள் எல்லோரும் இங்கே வச்சுக்கிட்டு இந்த தேர்தலில் இவங்க மனம் கோணாமல் எப்படி போகலாம், அதை பற்றி தான். இந்த நேரத்தில் போய் நீங்கள் இதெல்லாம் இந்த துன்பியல் சம்பவத்தெல்லாம் கண்ணில் காமிச்சிருந்தீங்கன்னா காண்டாகுது. இது வேறு பத்திரிக்கையாளன் எவனுமே கேட்க மாட்டேங்கிறான் பார்த்தீங்களா? எல்லாம் இந்த சைடு தான் கேட்பான், அந்த சைடு கேட்கவே மாட்டான். என்னங்க அப்படி சொன்னீங்களா, அதெல்லாம் கேட்க மாட்டான். வேறு ஏதாவது மேட்ரு இருந்தால் அதை தூக்கிட்டு கேட்பாங்க. அதனால் இந்த மக்கள் போராடுறவங்க போராடிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நம்ம ஆளுக்கிறாரு அங்கே போய் ஆடினாரு, அவர் கேட்டாரா? ஆனால் அந்த மக்களுக்காக தான் இருக்கேன்றாப்புல. என்ன சொன்னார்? 33 வருஷம் எனக்காக உழைச்சிங்க, எனக்காக கஷ்டப்பட்டீங்க, உங்களுக்காக நான் இருப்பேன்றாரு. ஏதாவது இருந்தாரா? எங்கேயுமே இல்லை.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
அப்படி.